இந்த வீடியோல நம்ம பற்கள் பத்தி நிறைய தகவல்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல் பற்றி தெரிஞ்சுக்க என்ன பாஸ் இருக்கு? கண்டிப்பா நிறைய இருக்கு. வாங்க பார்க்கலாம். பல்லுல ப்ராப்ளம் வர்றது நமக்கு தெரிகிறதே இல்ல. அதுக்கு காரணம் பல்லுல சொத்த ஆரம்பிக்கும் பொழுது எந்த வலியும் இருக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க அதிகரிக்க ரொம்ப லைட்டான கூச்சம் மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம சரியா கவனிக்காதனால பல்லோட வேர் வரைக்கும் அந்த சொத்தை போய் பல்ல முழுசா டேமேஜ் பண்ணிடும். இப்பதானே நமக்கு பல்லு வலிக்க ஆரம்பிக்கும். வலிச்சா என்ன, டாக்டர் கிட்ட போன போச்சு அதானே. அதோட பல்லோட ப்ராப்ளம் நிக்கிறது இல்ல, இப்பதான் அது ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பல்லுல சொத்தை ரூட் வரைக்கும் போயிடுச்சுன்னா அந்த பல்ல முதல்ல ரூட் கேனல் பண்ண சொல்லுவாங்க. ரூட் கேனல் பண்றதுக்கு குறைந்தது 3000ல இருந்து 5000 வரை செலவாகும். ரூட் கேனல் பண்ணா மட்டும் போதாது, கேப்பும் போடணும். கேப் போடாம விட்டா அந்த பல்லுல மறுபடியும் சொத்த வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம அடியில இருக்கிற வேற சிகிச்சை பண்ணி எடுத்துட்டா அதுல அந்த பல்லு நீங்க மெல்லும் போது உடஞ்சு போக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் பல்லுக்கு கேப் போடுவாங்க. கேப் போடுறதுக்கு குறைந்தது 4லிருந்து 12 வரையிலும் செலவாகலாம். அதுலயும் கேப்போட டைப் பொறுத்து அமௌண்ட் வெரிஸ் ஆகும். ஓகே, இப்போது இந்த பிரச்சனை முடிஞ்சு விட்டாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்ல. ரூட் கேனல் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல. சுத்தமா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த பல்லை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அந்த பல் உங்களுக்கு மெல்றதுக்கு முக்கியமான பல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலா வேற ஒரு ஆர்டிபிஷியல் பல்லை இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க. அதோட நமக்கு இருக்க 4 விஸ்டம் டூத்ல ஏதாவது ஒரு பல் சொத்தை ஏற்பட்டாலும் இல்ல அதுக்கு பக்கத்துல இருக்கிற பல் சொத்தை ஏற்பட்டாலும் அது விஸ்டம் டூத் தான் பாதிக்கும். ஓகே, விஸ்டம் டூத் பாதிச்சா என்ன? அதே ரூட் கேனல் தானே? கண்டிப்பா இல்லைங்க. Wisdom tooth maximum root canal பண்றதுக்கு சான்ஸ் கம்மி தாங்க. ஒரு விஸ்டம் டூத் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 8ல இருந்து 10,000 வரையும் செலவாகும். என்ன பாஸ் இவ்வளவு சொல்றீங்க, பயமா இருக்கு. பயப்படாதீங்க. இந்த ப்ராப்ளம் எல்லாம் வராம இருக்கிற சிம்பிள் டிப்ஸ் பாத்திடலாம். நம்ம எப்ப ஃபுட் சாப்பிட்டாலும் அந்த ஃபுட் நம்ம பல்லுல தங்காத அளவுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க வாய்க்கு புளிச்சாலே போதுங்க. வாய்க்கு புளிச்சா போதுமா? ப்ரஷ் பண்ண வேண்டாமா? கண்டிப்பா ப்ரஷ் பண்ணணும். அதோட அடிக்கடி வாய்க்கு புளிச்சு பல்லுல ஃபுட் தங்க விடாம இருந்தாலே பல் சொத்தை கண்டிப்பா வராதுங்க. அதையும் மீறி பல் சொத்தை வந்துருச்சுன்னா நீங்க அதை ஆரம்பத்துல கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா செலவு ரொம்ப கம்மி. உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. பல்லுல ரொம்ப லைட்டா ஒரு சொத்து வரும்போது அந்த பல்ல அந்த சின்ன சொத்தை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு டெம்பரவரி பில்லிங் பண்ணிக்கோங்க. அப்படி பண்றதுக்கு ஒரு பல்லுக்கு 500ல இருந்து 1000 தான் ஆகும். அதே போல 6 மாசத்துக்கு ஒரு தடவை டென்டல் கிளினிக் போய் உங்க பல்ல க்ளீன் பண்ணிக்கோங்க. பல்லுல அதிகப்படியான காரைகள் செய்யறதுனால தான் பல் எனாமல் தேய்ந்து பல்லுல ரத்தம் வர்றது, அதிகப்படியான நாற்றம் வீசுறது, இதெல்லாம் நடக்குது. ஸோ நீங்க சிம்பிளா ஃபாலோ பண்ண வேண்டியது அடிக்கடி வாய் கொப்பளிங்க, 6 மாதம் ஒன்ஸ் பல்ல க்ளீன் பண்ணிக்கோங்க, சின்னதா சொத்து வரும்போது அதை ட்ரீட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இது எல்லாம் நம்மளுக்கு அத்தியாவசியமான செலவாயிருக்கு. பல் வலியினால கஷ்டப்பட முடியாம செய்யற செலவுகள். செலவோட இல்லைங்க, அதோட வலியும் அதுக்கான டைமும் ரொம்பவே அதிகம்.
இது இல்லாம நம்ம அழகுக்காக கூட பல்லுல நிறைய செலவுகள் பண்றாங்க. அத பற்றி நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டே இருக்கு.
நன்றி நண்பர்களே. இது போன்ற ஷார்ட்டான நிறைய தகவல்களை பெற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கே you share பண்ணுங்க. இது உங்க சேனல். Konjam Seekiram Sollunga Boss.